வந்து சடன்லியாக கோல் எடுத்தாங்கன்னு சொன்னால் சர்வ கோல் வீட்டை வந்துட்டு போங்க. நாங்கள் எவ்வளோ இருக்கு பாருங்க, பத்தாயிரம் இருக்கு.
உதவியாக ஓ நான் நல்ல வடிவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறேன் அம்மா. உங்கள் கடவுளை அன்னைக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேணும்.
நாங்கள் நல்லது செய்யக்க எப்போவுமே நல்லதுதான் நடக்கும், வெக்கப்பட்டு போகலான்னு சொன்ன மாதிரி நேற்றைய தினம் காணொலியாக பதிவிட்டாலும் அடுத்த காணொலி இன்றைக்கு உதவி கிடைச்சிருக்குன்னு சொல்லி போடைக்குள்ளே வந்து கண்டிப்பாக சந்தோஷம். ஒரு அழைப்பிதழ் விட்டுருந்தாங்க, வளர்நிலா சுய உதவிக்குழுன்னுட்டு. அப்புறமா திரு திருமதி மேலே என்ற பேர் பருத்தித்துறை போட்டு கௌரவிப்பு விழா. ஓகே, இப்போ வந்து நாங்கள் எங்கள் வீட்டை தான் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களாக வந்து எங்கள் இடத்துலேருந்து பரமேஸ்வரி அம்மாகன் புனிதம் அம்மாகன்னு சொல்லி மாதாந்த பணம் உதவி கொடுக்குறாங்க. அப்போ அந்த வகையில் வந்து பாருங்க, இப்போ தைப்பொங்கல் பதினாலாம் தேதி, ஏன்னா அதுக்கு முன்ன இன்றைக்கு அஞ்சு என்ன ஒன்பது நாளைக்கு முன்னமே கையில் வந்து காசு கிடைக்கிறதுன்னா உண்மைக்குமே பெரிய ஒரு சந்தோஷம். மற்ற என்ன இப்போ கொஞ்சம் கதை கேட்க சொன்னீங்க, இந்த சீனாக்காரன் பழைய என்ன ஜோக்கா கிடந்துச்சு, உண்மைதானோ அது?
உண்மைதான், டிவியில் காட்டுறாங்க வைரஸ் எல்லா இடமும் காய்ச்சலாம்.
ஆ, எல்லா இடமும் இப்போ காய்ச்சல் ஒன்று வருதே.
காய்ச்சல் தான் எங்களுக்கு காய்ச்சல் ஒரே காய்ச்சலே நடக்க மாட்டோம், உடம்புலாம்
நான் கொஞ்சம் சோர்வாக இருக்கிறீங்களோ, உங்களுக்கு காய்ச்சலோ? அப்படியா? என்ன நான் தான் வந்து சந்திருப்பேன், கொஞ்சம் நேரம் இல்லாமல் போயிட்டுது.
அது சரி, வர எங்களுக்கு தாரு எங்கள் அம்மா புண்ணியமாக இருக்கணும்.
ம், உண்மைதான். அது வந்து கனடாவில் இருக்கிற அந்த ஜாலினி அவங்க தான் பாருங்க.
ஜனங்க
இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ காலம் அவங்களுக்கு தந்துட்டுருக்கிறோம், ஒன்றரை வருஷம்.
ஆமாம், ஒன்றரை வருஷம் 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 இந்த பிள்ளைக்கு என்னடா நாங்கள் நன்றி சொல்லி கடவுள் மாதிரி அந்த பிள்ளை.
அது அது மட்டும் இல்லாமல் அவள் எப்படி சொல்லியிருக்கிறா. கண்டிப்பாக என்னென்னு சொன்னால் அம்மாவை வந்து தானும் ஒரு அம்மா நினைக்கணும். அவங்களுக்கு தன்னால் இயன்ற அளவு தான் கொடுத்து கொண்டே இருப்பேன் அம்மாவுக்கு கண்டு சொல்லி சொன்ன இறுதி வரைக்கும். எனக்கு எப்படி வந்து யாரும் முன் வந்து சொல்லுவாங்களே, யோசிச்சு பாருங்க.
ஆமாம், உருவாக தராது இந்த காலத்தில் பிச்சை ஓடி போடாது உங்களுக்கு.
என்ன அதான் இப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதம் மட்டும் கொடுக்குங்க தொடர்ச்சியாக. அதுவும் என்னென்னு சொன்னால் இந்த முறை வெள்ளணுமாவே தண்ணி இன்னும் அனுப்பிட்டேன்னு சொன்னாங்க. மாத உதவியாக சேர்ந்தாங்க. இப்போ அம்மா அம்மா வந்து இந்து அந்த வகையில் வந்து நான் கிடைச்சேன்னு சொன்னால் அவ்வளோ சப்போர்ட்டை
இப்போ ஏதோ ஒரு நல்ல ஒரு பொங்கல் நேரம் எங்களுக்கு வயிறார சமைச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல உதவியாக இருக்கும்.
அதுதானே என்ன நல்ல உதவியாக இருக்கும்.
இந்த நல்ல உதவி இந்த பிள்ளை தாரதார நான் நல்ல வடிவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறேன் அம்மா.
அப்போ பார்த்தீங்களா?
உங்கள் கடவுளை அன்னைக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேணும். நேர்தான் பார்க்கையில் நாங்கள் கடவுளை காணாத மாதிரி தான் உங்களை பார்க்குறோம்.
கண்டிப்பாக நான் என்னென்னு சொன்னால் உங்களை எடுத்து போட்டு அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் என்னட்ட இருக்குது தானே, அப்போ நான் அதில் எந்த அனுப்பி விட்றேன்.
ம் ம்
அப்போ பார்த்தோன்னே சந்தோஷம்னு சொல்லி போடுவா. ஏன்னா அவங்கள பார்த்து கொண்டு தான் இருக்கிறா. நீங்கள் தான் அவங்கள பார்க்காத அவங்க உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கணும்.
நாங்கள் கடவுளை பா நாங்கள் கடவுளை பார்க்கணும் இல்லையா?
அதுதான் அப்படித்தான்
மனுஷன் தான் கடவுளாக அவையில் கடவுள் மாதிரி தானே எங்களை நினைக்கிறோம்.
கண்டிப்பாக. மற்றது வந்து இப்போ கிடைக்கிற உதவியுமே பத்தாம நீங்கள் அது ஒரு நன்றி பூர்வமாக நினைக்கிறீங்களோ?
சரி, என்ன ஆண்டவையே
நீங்கள் யோசிச்சு பாருங்க, எல்லாருக்கும் உண்டு இப்படி உங்கள்ட மாதிரி மன உணர்வும் வராது.
சி நாங்கள் அவ தாரதே ஆரோக்கியம் சாப்பிட்டு அந்த பிள்ளை தாரதை நான் இங்கே நினைச்சு ஒரு ஒரு எனக்கு ஒரு பெற்ற பிள்ளை இதை அனுப்புவான்னு உணர்வாக இருக்கிறேன் நான்.
கண்டிப்பாக என்ன அதுதான் உண்மைக்குமே
எனக்கு ஒரு பெற்ற பிள்ளை உணர்வாண்டு இந்த நன்றி நான் சிலருக்கு சொல்லுவேன், கடவுள் எனக்கு ஒரு மனதில் அந்த பிள்ளைய கடவுளாக எனக்கு தந்திருக்கிறார்.
ஏற்ற வேலையில் நான் யோசிச்சு பாருங்க, வேலைகளுக்கும் போறையில இப்போ அம்மா.
இந்த இந்த கஷ்டமான வேளையில் அந்த பிள்ளை எனக்கு இந்த உதவி செய்யும். வேலைக்கு போறையில் கை காலையில் அது காய்ச்சல் இல்லை வருத்தங்கள். எழுபத்தி மூன்று வயதாச்சு அம்மாவுக்கு.
அப்போ பார்த்தீங்க எழுபத்தி மூன்று வயசுல இன்றைக்கு
என்ன செய்வது? எங்களால் ஒன்றுமே இல்லாது.
சாப்பிட்டாச்சா? அப்போ மதியம் அம்மா காய்ச்சல் குணமாட்டீங்க, என்ன சாப்பிட்டீங்க அப்போ? முருக்கமில்லை. ஆ முருக்கமில்லை சுண்டி நல்ல மோ நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்கா முருக்கமிலையில்?
இதுக்காக நல்ல இல்லை இந்த சொல்லி சொல்லி
முருக்கமிலையும் பேர் என்ன சாப்பிட்டீங்க?
சொல்லி வச்சேன் நாங்கள் தேங்காய்
ஆ சொதியும் முருக்கமிலையும் சாப்பிட்டுருக்குறீங்க. சரி அம்மா எல்லாம் கால் உண்மைக்கு வேண்டிய அம்மா அந்த காலெல்லாம் வீங்கியும் போட்டுது என்ன?
இந்த சரியான பிரசவ கூடி கொண்டு நிற்கிது.
ஓ ப்ரெஷர் கூட நாடி கால் வீங்குது என்ன?
பிரசவ கூடி கொண்டே இருக்குது. என்னன்னு தெரியல. நான் அதுதான்
உடல்நிலையும் பாருங்கோ. அதுக்கு முன்னாடி அட்வான்ஸாக உங்களுக்கு தைப்பொங்கல் வாழ்த்துக்களும் சொல்லியிருக்கேன். ஏண்டா பொங்கலுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக இங்கே நிற்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் அங்கே மாங்குளத்தில் ரஜீவன் தம்பியாக்கள் கூட நம்ம பொங்கல் கொண்டாடுன்னு ஒரு தம்பியா கேட்டிருந்தேன், தம்பி அம்மான்னு சொல்லிட்டு.
உங்கள் ஆ
அப்போ அவங்களோட விருப்பத்தையும் பார்க்கணும். எங்களுக்கு வந்து வருஷத்தில் கிறிஸ்மஸ் அப்புறம் நியூ இயர் வர்றது என்ன பயணிக்கிற ஆக்களையும் ஒரு சந்தோஷம் தானே. அப்போ அங்கே தான் போவோம். அப்போ உங்களெல்லாம் சந்திக்க மாட்டோம் தானே. அப்போ அதனாடி வந்து முதலே வாழ்த்து சொல்லி இருக்குது. அப்போ இதில் தர்றதான அந்த பணமும் வந்து உண்மையாக்குமே உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குமே. நம்ம நாங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்க, காட்டுங்க, பத்தாயிரம் இருக்குது.
ஆறுதலாக இருக்கு. ஐயோ இவ்வளவு பெரிய உதவியாக இருக்கு.
அப்போ யாழினிக்கு உண்மைக்குமே நான் நன்றி சொல்கிறேன். என்னை இப்படி உள்ள வந்து எல்லாருக்கும் வராது. நான் நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம்னு சொல்லலாம். எனக்கு கூடவே இருந்த ஓ இந்த தொடர்ச்சியாக அதுவும் சொல்லப்பட்ட அந்த அதாவது அஞ்சாம் தேதிக்குள்ளேயே அவங்க காசு போட்டுருவாங்க.
ரெண்டு வருஷம் கூடவே இருக்குமா. சொன்னதுக்குள்ளே அந்த எங்களுக்கு அந்த உதவியை பெருமையை நன்றி. அந்த கடவுளை நான் கண்ணால் பார்ப்பேன். அந்த பிள்ளைய நான் நினைக்கிறது என்னதான் நான் பார்ப்பேன். அந்த பிள்ளைக்கு நான் என்ன இவ்வளவு கடவுளாக எங்களுக்கு தந்த பாக்கியம் அம்மா.
கண்டிப்பாக அவங்களையும் வந்து யாழினியும் அவங்களோட குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லிக்கொண்டு சந்தோஷம் அம்மா.
ம் இதே நாங்கள்
அப்போ இதை கொண்டு போய் உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குன்னு தானே வச்சு தானே உங்களோட தேவையை பூர்த்தி செய்து சாப்பிடுங்கோ.
நன்றி நன்றி சொல்ல
சரிதானே? ஓகே. யாழினிக்கு அம்மா நன்றி சொல்கிறாவாம்.
நன்றி.
சரி அம்மா, சந்தோஷம். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அனுகிட்ட தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மாலை நேரமாக வந்து அஞ்சு மணி இருக்கும். நான் வீட்டை தான் நின்று நான் வந்து சர்ச்சை போயிட்டு வீட்டையெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு நிற்க அனு வந்து சடன்லியாக கோல் எடுத்தான்னு சொன்னால் சார் ஒரு வீட்டை வந்துட்டு போங்க, ஏன் இப்படி மொட்டையாக வீட்டை வந்துட்டு போன்னு சொல்கிறேன் என்னண்டாக்கா. அப்போ தம்பி குட்டி எனக்கு கொஞ்சம் காய்ச்சலாக இருக்குது, அது இப்போ சரியாக சொல்லிட்டு ஒரு பேண்டோல் சிரப்பு கொடுத்தேன் நான். அது வந்து அதுக்கும் குணமாகாமல் ஒரே காய்ச்சலாக இருக்குது. அப்போ நான் வந்து கூட்டிகிட்டு போகணும் தம்பி குட்டி எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ ஏஞ்சி குட்டியை வந்து பார்க்க சொல்லி சொன்னால் சரின்னு போட்டு அப்போ நான் இங்கே வந்தது உண்மைக்கு வந்து பார்த்தா அந்த தம்பி குட்டியின் சுபாவம் வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரிஞ்சுக்கும். என்னன்னா ஒரே சிரிச்சதான நல்ல சுபாவமாக இருப்பேன். அவர்கிட்ட சுபாவமே டெய்லி அப்படித்தானே. என்ன என்ன சொல்கிறது, எந்த விதமான ஒரு சினப்பும் இல்லை, குழப்படியும் இல்லை. நல்ல யாரை கண்டாலும் போவார், யார்கிட்டையும் தூக்கலாம், அப்படி நல்லா சிரிச்சுட்டே பார்த்தோம். நானும் வந்து பார்க்க பிள்ளை ஒரே சினப்பட்டு சினப்பட்டு அழுது கொண்டே இருக்குது. மற்றதுக்கு சத்தியம் எடுத்துட்டுது. அப்போ சரியாண்டு இப்போ அனுவும் வசந்தும் அந்த எங்கண்ட ஒரு ஹாஸ்பிட்டலாக வந்து பருத்துறையில் இருக்கான ரோயல் ஹாஸ்பிட்டலுக்கு நான் கொண்டு போயிட்டேன். அப்போ நான் இங்கே வர ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்டினும் நிற்கிறார். இப்போ பாருங்க ரெண்டு பேருமே நான் விளையாடி கொண்டு நிற்கிறேன். என்ன விளையாடுறீங்க? என்ன காயெல்லாம் எடுத்து கொடுத்து அஸ்டின் விளையாட்டு நடக்குது. என்ன குடி டீ குடிச்சிட்டீங்களா? ஆ அஸ்டின் குடிச்சாச்சா டீ? இல்லையோ? என்னம்மா போய்மா போட்டு தரட்டா டீ? வேண்டாமம். ம் அனுவண்டாலும் டீ நல்லா குடிப்பாள், வாட்டர் சுபாவம் டீயும் குடிக்கலாம். இப்போ அஸ்டின் நிற்கிது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் சரியாக நாலு மணியை தாண்டினா டீ குடிக்கணும். இப்போ அஞ்சு மணி ஆயிட்டுது. அப்போ குட்டீஸுக்கு வந்து ஒரு டீயை போட்டு கொடுத்துட்டு அப்புறம் வந்து அனு வர மட்டும் இங்கே தான் நிற்கணும். என்ன சொன்னால் இப்போ எல்லா இடமே வந்து காய்ச்சல் மற்ற உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். என்ன அனுவுக்கே இப்போ கொஞ்ச நாட்களாக காய்ச்சல் மற்றது அனுவுக்கு வந்து இன்னும் சரியாக மாறவே இல்லை. அப்போ தெரியாது அவ வேறு ஒரு பால் இருந்தாதானே. அப்போ அதனால தம்பி குட்டி எனக்கு தொ தொத்திட்டோ தெரியாது. இருந்தாலும் வந்து பேண்டோட சிறப்பாக கொடுத்து கொடுத்து வச்சிருக்கிறாது. என்ன சொன்னால் இப்போ எலிக்காய்ச்சல் எல்லாம் சரியான மோசமாக அதாவது வந்து சொல்லியிருந்தாங்க யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தாலே தெரியுமா என்னென்னு சொன்னால் அது உடனடியாக மரணம் தான் அந்த காய்ச்சல் வந்தால். அப்போ அப்படியான ஒரு பயங்கள் எல்லாம் இருக்கே. மற்ற வந்து இப்போ கிளைமேட்டும் அப்படித்தான், ஒரு குளிர் கிளைமேட்டாகவும் இருக்குது. அப்போ இங்கே எல்லாம் வந்து காய்ச்சல் எல்லாம் இருக்குது. அதுலேயும் வந்து சின்ன ஆட்களுக்கு சரியா நோய் எதிர்ப்பு சக்தி என்ன இருக்கா உடனடியாக கொண்டு போகணுன்றக்கமே கொண்டு போயாச்சு. நான் நின்று அது வந்து அனு வரும் மட்டும் என்ன இந்த கொண்டு போனதுக்காமே தம்பி குடி என்ன ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் போக வேணும். ஸோ அப்போ அது மட்டும் இல்லாமல் அப்போ இந்த நேரத்தில் வந்து இங்கே நிற்கிறான். இன்னும் ஒரு விஷயத்தை நான் பயந்து கொள்ளணும். நேற்றைய தினம் காணொளி போட்டிருந்தேன். அன்புள்ளங்கண்ட ஒரு வேண்டுகோள், அதாவது வந்து மல்லாவி வடகாடனம் கிராமத்தில் அதாவது வந்து ஒன்பதாம் தேதி ஒரு நிகழ்வு நடக்க போகுது. அப்போ அதுக்கும் வந்து என்ன உதவி திட்டம், அதாவது வந்து அவர்கள் எதற்காக எங்களோட தொடர்பு கொன்றாங்க சொன்னால் நாங்களும் எங்களோட சேனலாலையும் வந்து உதவி திட்டங்கள் செய்கிறது வழமைதானே. அப்போ சரி அவர்களை வந்து தாங்களாக ஒரு நிதி திரட்டியிருந்தாங்க. அது போதாத பட்சத்தில் எங்களே நாடி இருந்தார்கள். அப்போ அப்படியா இருக்கும்போது நாங்கள் உடனடியாக மறுப்பு தெரிவிக்கலாது. அப்படி இருந்தும் அவங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கேட்ட முறையில் நான் சொன்னேன் தற்சமயம் இவ்வளோ அமௌண்ட் இல்லை, சரி இருந்தாலும் நீங்கள் கேட்டான சாப்பாட்டு போதைக்கு நான் ட்ரை பண்ணுறேன், நேரடியாக உறுதிமொழி அளிக்கலை. அப்போ அந்த வகையில் வந்து நேற்று தினம் காணொளி போட்டிருந்தேன். இன்றைய கூட இப்போ மாலையில் நிற்கிறேன். அதுக்கப்புறமா தான் ஒரு முடிவுக்கு வந்தது. ஸோ என்னென்னு சொன்னால் உண்மைக்கே என்ன சொல்கிறது, நாங்கள் நல்லது செய்யக்க எப்போவுமே நல்லது தான் நடக்கும், வெக்கப்பட்டு போகலான்னு சொன்ன மாதிரி. இப்போ ஒன்பதாம் தேதி அந்த நிகழ்வு இப்போ காலையில் வந்து அதை கேட்டிருந்ததான தயாம் வந்து எனக்கு இன்விடேஷன்லாம் வந்து எங்களை வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் உதவி செய்யாட்டாலும் வரத்தான் வேணும், உங்களுக்கும் அழைப்பு விட்டுருக்க வேண்டிய மாதிரி. அப்போ இப்படியெல்லாம் அவங்க எங்களுக்கு எங்களை கனப்படுத்தி அழைப்பு விட்டுருக்குமா இருக்கும் போல் நாங்கள் வந்து அதை செய்யணும். அப்போ அதுக்கு அமைய வந்து உண்மைக்குமே இந்த உதவி கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து அது எவ்வளோ அமௌண்ட்டு, யார் அனுப்பினது, என்ன தேவைக்கு அனுப்பப்பட்டது எல்லாம் வந்து நான் கண்டிப்பாகவும் அதே சொல்லுவேன். இருந்தாலும் வந்து ஒரு குட் நியூஸும் அவங்களோட பகிர்ந்து கொள்கிற காரணம், நேற்றைய தினமே அந்த தேவையை குறித்து போட்டிருந்தாலும் அந்த உதவியெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு அதாவது வந்து உதவி கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். உதவியும் கிடைச்சிருக்கு. அதே நேரம் வந்து என்னென்று பார்த்தீங்களா, நல்லதே செய்ய வேணும் என்ற நிகழ்வு வெட்கப்பட்டு போகக்கூடாதுன்றது கம்மியாக கிடைச்சிருக்கு. இப்போ நான் வேறு நேற்று சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால், மாற்றுத்திறனாளிகள்ன்ற பிள்ளைகளும் மற்ற அந்த கிராமத்தில் உள்ள சிறுவர்களும் என்று சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கு வந்து தயா வந்து எனக்கு இன்விடேஷன் அனுப்பியிருக்கான்னு தெரிஞ்சது, உங்களுக்கு காட்டுறேன். நான் அது வந்து நாங்கள் வளர்நிலா சுய உதவிக்குழுன்னுட்டு அப்புறமா திரு திருமதின்ட்டு மேலே என்ற பெயர் பருத்தித்துறைன்னு போட்டு கௌரவிப்பு விழா அன்புடைய ரெண்டுட்டு உள்ளுக்கு ஒரு விஷயங்கள் அப்படியே எழுதி அது வந்து ஒன்பதாந்தேதி தான் அந்த விழா நடைபெற போகுது, வியாழக்கிழமை அன்றும். மற்றது பத்து மணி அளவில் நடைபெற இருக்கும் கௌரவிப்பு விழா நிகழ்வுக்கும். மற்றது வந்து மதிய போசனம், நான் சொல்லியிருந்தேன் தானே நாங்கள் மதிய போசனம் தான் அதை செய்யக்கூடிய மாதிரி. அப்போ மதிய போசனத்தில் கலந்து கொள்ள சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பிதழ் விட்டிருக்கிறோம். அப்போ பாருங்க, அவங்களாம் இப்போ வந்து நாங்கள் ஒரு அதாவது எங்கள்ட சேவையை வந்து சமூக சேவை நாங்கள் செய்கிறோமோ இல்லையோ இருந்தாலும் வந்து எங்களை கௌரவிச்சு அழைப்பிதழ் செய் செய்யக்குள்ள உண்மைக்குமே வந்து அந்த இடத்துல இந்த உதவியும் வந்து சரியான அவசியமாக தேவைப்படுற முறையில் கண்டிப்பாக செய்ய வேணும். அப்போ நான் வந்து உறுதிமொழி அளிக்காட்டாலும் ஆனால் இன்றைய தினம் வந்து செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குது. இன்றைக்கு வந்து அஞ்சாம் தேதி, நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னது போல் நான் சொன்ன ரெண்டு பர்த்டே. அப்போ அதை முன்னிட்டான ஒரு உதவி திட்டத்தை வந்து நாளைய தினம் எங்கள்ட புது வீட்டில் தான் செய்யணும். அதை இன்றைக்கும் சொல்ல மாட்டேன், சர்ப்ரைஸ். ஸோ நாளைக்கு அதை பாருங்கள். அப்போ ஒன்பதாம் தேதி போயிட்டு அவர்கள் கேட்டதுக்கமைய அந்த உதவிகளையும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மைக்குமே வந்து எனக்கும் சரியான சந்தோஷம் என்று தான் சொல்லலாம். ஏன்னா நான் நேற்றைய தினம் காணொலியாக பதிவிட்டாலும் அடுத்த காணொலி இன்றைக்கு உதவி கிடைச்சிருக்குன்னு சொல்லி போடைக்குள்ளே வந்து கண்டிப்பாக சந்தோஷம் தான். எங்களை நம்பி நாங்கள் செய்கிற சேவை நல்லது சார் அப்படி கேட்டிருந்தா நல்ல நல்லது தான் செய்ய வேண்டாம் அமைக்க ஒரு சில அன்புள்ளங்கள் இருந்தாலும் உண்மத்துவமாக பழகி நம்பிக்கை வைக்கிறீங்களே. ஸோ அது வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்குது. அப்போ ஆகவே இந்த விஷயங்களையும் நான் சொல்லிக்கொண்டு மற்றது வந்து நாங்கள் வீட்டை இந்த முதல் வரக்கு முன்னமே மாதாந்த உதவி திட்டமாக வந்து வந்து புனித அம்மாவுக்கு வந்து காசு கொடுக்குறது அதை வழங்கி போட்டு தான் நல்லா வந்தது. ஒருவேளை நாங்கள் இங்கே நின்றுருந்தா அம்மாட்ட வந்து அந்த டைமில் ஃபோனும் இல்லாதான் வந்திருந்தவா, பார்த்துட்டு திரும்பி போயிருப்பா. அப்போ அதையும் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு இது. ஸோ அப்போ இன்றைய காணொலியில் வந்து பிரதானமான என்ன விஷயத்தை தெரிவிக்கிறேன்னு சொன்னால், நேற்று வந்து உங்கள்கிட்ட வேண்டுகோளாக போட்டிருந்தாலும் சொல்லி இன்றைக்கே கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்க உண்மைக்குமே அது பெரிய ஒரு சந்தோஷம் தான். ஏன்னு சொன்னால் ஐம்பது மாணவர்களுக்கு உணவு மற்றது வந்து சொல்லியிருந்தேன் அதிகாரிகள். அப்போ அப்படியான நிகழ்வில் வந்து அதை நாங்கள் செய்யாமல் போனாலோ இல்லை மன வருத்தப்பட்டு கொண்டிருந்த செயல் வந்து நிறைவேறி இருக்குன்னு சொல்லியிருக்க சந்தோஷம். அப்போ அதைத்தான் இன்று நம்ம வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். ஏனையம்மா வந்து அனு அனு வந்துட்டு தம்பி குடி என்னோட நிலை என்னமான்னு சொல்லுவா. ஸோ சொல்லியிருந்தால் நாளை தினம் நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம் என்னமான்னு. ஒரு வேளை அவள் கூட அனுபலாக்கால சொல்லக்கூடிய மாதிரியும் இருக்கும். ஓகே, அப்போ மேல் மென்மேலும் நான் உண்மைக்குமே இந்த விஷயத்தை குறித்து சந்தோஷம் உதவி கிடைச்சதை நினச்சிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிற. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jollyvlog சேனலுக்கு முதல் முறை அவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களிடத்தில் வந்து சேரும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். நாளை ஆகிட்டுது. என்னமா சின்ன வாணி நம்ம லைட் போடாமல் இருக்கிறா. ஸோ நாங்கள் வந்து இப்போ லைட்டை போட்டு அப்புறமா வந்து நல்ல ஒரு இஞ்சி பிளேஞ்சி போட்டு குடிப்போம். இந்த பொம்மை குட்டியை பார்த்துட்டே தம்பி குட்டி ஞாபகம் தான் வருதா. அந்த இப்போ போயிட்டு ஹாஸ்பிட்டலில் இப்போ இந்த சண்டே தானே இருந்தாலும் வந்து அது வழமையாகவே அங்கே நடக்கிறது. ஸோ பதினாடி வந்து கண்டிப்பாக குட்டி தம்பிக்கு தம்பி குட்டி எனக்கு மருந்து அடிப்பேன். இப்போ வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு இஞ்சி பிளேண்டி போட்டு குடிப்பேன்.